என் மேலே உள்ள கோபத்தை நான் அடுத்தவங்க மேலே திருப்புறணும்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. நீ இந்த இந்த கேள்வி நீ கேட்டதுக்கப்புறம் வருது.
உங்களுக்கும் அந்த ஸோ உங்கள் மேலே உள்ள கோபத்தை ஆக்சுவலாக அந்த அழுத்தமும் பஞ்சுமே உங்கள் மேலே நீங்கள் குத்திக்கிற மாதிரி தான் நினைக்கிறீங்களா சார்?
அப் அப்படி தான் தோணுது எனக்கு.
ஆ.
அப்படி இல்லைன்னா இப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? ஏதோ ஒரு கோபம், யார் மேலே கோபம்? இல்லை யார் மேலேயுமே கோபம் இல்லையா? அப்போ உன் மேலே தான் உனக்கு கோபம்.
இதுதான் ரெண்டு பேருக்கும் கடைசி எச்சரிக்கை. இனி ஒரு தடவை என்னை பற்றி வாயை திறந்தா உங்களுக்கு நல்லது இல்லை.
இப்போ எதுவுமே புதுசு கிடையாது. இப்போ நான் எடுக்கிறது எதுவுமே வந்து புதுசுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா
தான் வாழ்க்கையும் கெடுத்து, அந்த பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்து, அந்த இன்னொருத்தனோட வாழ்க்கையும் வாழ்க்கையும் கெடுத்து, கடைசியில் திரும்ப பைத்தியக்காரனாவே கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்குறியே, எப்படி அவன் எப்படி அவனுக்கு இப்படியெல்லாம் வந்து குரூரமாக சிந்திக்க வருது?
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தனியாவர்த்தனம்னு ஒரு படம் வந்தது. பை திரும்ப பைத்தியம் ஆயிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே பட்டம் கட்டின உடனே அவங்க அம்மா அதுக்கு மேலே தாங்காமல் இவன் இவன் இவ்வளோ க இனிமேல் இவ்வளோ கஷ்டப்படக்கூடாதுன்னு விஷத்தை கொடுத்து கொன்றும். அந்த கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பாதிச்சிருச்சு. ஸோ அந்த கிளைமேக்ஸை வச்சு தான் இந்த கதையை முன்னாடி நகட்டினது. ஹிந்தி சத்யா பார்த்துருப்பீங்க. பாம்பேக்கு வர்றேன், ஒருத்தர் தவறு பண்ணி தவறு பண்ணனா அவனை பிடிச்சி உள்ளே தள்ளிடுறாங்க. இன்னொரு ரவுடியும் உள்ளே தள்ளுறாங்க. உள்ளே போனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. ஒருத்தன் வெளியே வந்துடுறான், இன்னொருத்தன் ஜாமீன் எடுக்கிறான். ரெண்டு பேரும் வர்றாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ரவுடிசம் வளர்ந்து அது போய்கிட்டே இருக்குது. ஒருத்தனை கொன்றுறாங்க, இன்னொருத்தனை பழி வாங்குறான், இன்னொருத்தன் பழி வாங்குறான். இதுதான் கதை. இதுதானே பிதாமகன்.
கலைஞர்கள் எப்போதும் உணர்ச்சி பூர்வமானவங்க. அந்த உணர்ச்சி வயப்படுதல் தான் ஒரு வகையில அவங்கள கலைஞர்களாக நீடிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவின் வித்தியாசமான கதை சொல்லி இவர் இதுவரை தரிசிக்காத கதாபாத்திரங்களை, மனிதர்களை தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்திய இயக்குனர். எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாத கலைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கும் கலைஞர். சர்ச்சைகள்ல எப்பவும் இவரோட பெயர் அடிபடும். இவர்கிட்ட உதவி இயக்குனரா வேலை செய்ய அத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நாம ரோட்ல போகும்போது கண்டுக்காம போற, ஒதுக்கிட்டு போற கதாபாத்திரங்களை ஹீரோவா நமக்கு அறிமுகப்படுத்தியவர். இவரோட பெயர் பல விருதுகளில் பொறிக்கப்பட்டிருக்கும் பெயர். தமிழ் சினிமா வரலாற்றில் நிச்சயம் தவிர்க்க முடியாத பெயர் பாலா.
அழுகை,
நிரந்தரமற்றது.
கதை.
இப்போ வர்ற சினிமாவில் பார்க்க முடியாதது.
இந்த ஒல்லி உருவம்தான் தமிழ் சினிமாவின் ரசனையை அகலப்படுத்தியது. கமர்ஷியலுக்குள் உழண்டு கொண்டிருந்த சினிமாவை யதார்த்த உலகுக்குள் தமிழ் ரசிகர்களை அழைத்து சென்றது. இப்படி ஒரு படத்தை இவரால் மட்டுமே எடுக்க முடியும் என்ற பிம்பத்தை உருவாக்கியது.
சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன், பரதேசி, தாரை தப்பட்டை, நாச்சியார், vanangaan என தன் படங்களில் மனித உணர்வுகளை காட்சி பொருளாக்கி, யதார்த்த பேசு பொருளாக்கி சக மனுஷங்களோட வலிய பார்வையாளர்களுக்கும் கடத்திய கலைஞர். இயக்குனர் பாலாவை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம WHITESHEET ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ராஜீவ் மேனன் சார் ஒரு ஸ்டூடியோவுக்கு போயிருக்காரு. அங்க முப்பது செருப்புகள் வெளியில இருந்திருக்கு. அந்த செருப்புக்கு நடுவுல ஒருவர் அயற்சியில படுத்திருக்காரு. அவரை யார் நீங்கன்னு கேட்டிருக்காரு. அந்த செருப்புக்கு நடுவுல படுத்திருந்தவர் தான் சேது எனும் படைப்பை நமக்கு கொடுத்த பாலா. உள்ளத உள்ளபடி பேசக்கூடியவர். பல வருஷத்துக்கு முன்னாடி திருட்டு பயலை நோஞ்சான், உருப்படாதவன், காவாலி பையன், கஞ்சா குடுக்கி, பரதேசி பையன் என பல பட்ட பெயர்கள் மஞ்ச பையில சுமந்துகிட்டு தமிழ் திரையுலகில நானும் ஒரு பெரிய ஆளா வருவேன்னு சபதம் போட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் உத்து பார்க்க வச்ச படைப்பாளி பாலா. இந்திய சினிமாவோட உச்சம் தொட்ட இயக்குனர் அனுராக் காஷ்யப் இயக்குனர் பாலாவோட ஃபேன்.
And we were starting out when I saw Sethu, I remember I was working on my first film, Paanch, and Sethu completely shook me.
Bala Palaniswami ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருபத்தைந்து வருட இயக்குனர் பயணத்துல ஒன்பது படங்களை மட்டுமே இயக்கியிருக்கார். ஆனா இவரின் படங்கள் ஆறு தேசிய விருதுகள், பதிமூன்று மாநில அரசு விருதுகள், பதினைந்து பிலிம்பேர் விருதுகள், பதினான்குக்கும் அதிகமான சர்வதேச விருதுகள் என பாலாவின் படங்கள் பெற்ற விருதுகளின் எண்ணிக்கை ஏராளம். இன்று வெற்றிமாறன், ராம், சீனு ராமசாமி, விக்ரம் சுகுமாரன், துரை செந்தில்குமார் என தமிழ் சினிமாவை பாலு மகேந்திராவின் சிஷ்யர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதன் தொடக்க புள்ளி பாலா. வேலை வெட்டியின்றி என்ன செய்வதென்று தெரியாத காலத்துல மெட்ராஸுக்கு சென்று சினிமாவை பிழப்பாக கொள்ளலாம் என முடிவு செஞ்சு மெட்ராஸுக்கு பஸ் ஏறி இருக்கார். பல போராட்டங்களுக்கு பிறகு பாலு மகேந்திராவின் உதவி இயக்குனர் ஆகிறார். வீடு படத்துல அவருக்கு தெரியாமலேயே உதவி இயக்குனராக பணி செய்ய தொடங்கியிருக்கார். அக்காலத்துல பாலு மகேந்திராவின் உதவியாளர்களாக இருந்து இன்று பாடலாசிரியர், எழுத்தாளர் என வலம் வரும் அறிவுமதியை பாலாவை படப்பிடிப்பு தளத்திற்கு அழைத்து சென்று பணி செய்ய சொல்லியிருக்கார்.
பல வருட உதவி இயக்குனர் பணிக்கு பிறகு ஒரு படம் இயக்க முடிவு செஞ்சு தனது நண்பனின் வாழ்க்கையில நடந்த கதைய மையமா வச்சு அகிலன் எனும் படத்தை எடுக்க முடிவு செஞ்சாரு பாலா. படத்திற்கு இளையராஜா இசை, விக்னேஷ் கதாநாயகன், சிவகுமார் முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க ஒப்பந்தமானார்கள். ஆனால் அந்த படம் எடுக்கப்படவில்லை.
நாளில் வந்து ஒரு பேர் அதிர்ச்சி நடந்துச்சு. பூஜையெல்லாம் போட்டு எல்லாரும் வாழ்த்திட்டு போயிட்டாங்க. பாலா ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டார். படம் டிராப்புடு அப்படின்னாரு. என்னையா சொல்லேன்னா படம் டிராப்புடு, எடுக்க போகிறதில்லை அப்படின்னாரு. என்னையா சொல்லேன்னா ஃபைனான்ஸருக்கும் ப்ரொடியூசருக்கும் பிரச்சனை ஆகி போச்சு, படம் ட்ராப் பண்ணிட்டாங்க. நாங்கள் நெஞ்சு வலிச்சு தானே.
பல வருடங்கள் கழித்து அகிலன் படத்தை சேதுவாக துவங்குறார். விக்னேஷுக்கு பதில் விக்ரம் நடிக்கிறார். படப்பிடிப்பு துவங்கியவுடன் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்கம் வேலை நிறுத்தத்தை அறிவிக்குது. விக்ரம் நடிச்சிட்டு தனக்கு கிடைச்ச சம்பளத்துல ஒரு பகுதியை பாலாவுக்கும் பகிர்ந்து அளிக்கிறார். மீண்டும் துவங்குது சேது. ஆனாலும் பல பிரச்சனைகள். அதையெல்லாம் தாண்டி ஒரு வழியா படத்தை முடித்தால் யாருமே படத்தை வாங்க முன்வரல. தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள் என பலருக்கும் அந்த படம் திரையிட்டு காட்டப்பட்டது. ஆனால் ஒருவரும் படத்தை வாங்க முன்வரவில்லை. ஒரு நாள் நடு இரவுல பாலாவின் அறைக்கு வெளியே நின்றிருந்தார் படத்தின் தயாரிப்பாளர். என்ன, ஏன் இந்த நேரத்துல வந்திருக்கீங்க என கேட்கிறார். யாருமே படம் வாங்க மாட்டேங்கிறாங்க, படம் ஓடாதுன்னு சொல்றாங்க என தயாரிப்பாளர் கூற, அதுக்கு பாலா, நான் எழுதி தரேன், இந்த படம் ஓடலனா இனிமே நான் சினிமாவுல சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் உங்களுக்கே தரேன்னு கூறியிருக்கார். அதன் பிறகு படத்தை சொந்தமாவே ரிலீஸ் செய்யறாங்க. திரையரங்குல கூட்டம் இல்ல, சொற்பமானவர்களே வந்திருக்காங்க. ஆனா அவர்களுக்கு படம் வெகுவாக பிடித்து போனது. இதுவரை அவர்கள் பார்த்து கொண்டிருந்த சினிமாவிலிருந்து சேது முழுவதுமாக மாறுபட்டு புதிய உணர்வுகளை வழங்கியது.
எனது உயிரை உலகமே நானும் பின்னே உன் வீடு தேடி உன்னை தீண்டவோ வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா.
அதன்பின் மதுரையில ரசிகர்களோட சேர்ந்து பாலாவும் விக்ரமும் படத்தை பாக்குறாங்க. அப்போது ஒரு ரசிகர் இப்படி அழ வைத்து விட்டார்களே என கூறி கெட்ட வார்த்தையில பாலாவையும் விக்ரமையும் திட்டிவிட்டு சென்றுள்ளார். பாலா சிரித்துக்கொண்டே இதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டு என விக்ரமிடம் கூறியுள்ளார். படம் பெரும் வெற்றி.
அப்புறம் எந்தெந்த ஊரில் படம் வச்சு ஸ்டாண்டிங் ஓவேஷன். படம் முடிஞ்சப்ப எழுந்து நின்று கைதிட்டுவாங்க, பத்து நிமிஷம் கைதிட்டுவாங்க. அந்த மாதிரி பேர் வாங்கின படம்.
அந்த ஆண்டிற்கான சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதையும் பெற்றது. அது மட்டும் இன்றி தமிழ் சினிமாவின் ட்ரெண்ட் சென்டர் படமாக அப்படம் இன்று வரை கருதப்படுது.
ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டி.
என்னைக்கு உன்னை பார்த்து இந்த இளவரத்த லவ் நான் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னைக்கு பிடிச்சது சனிய. நான் கூட முன்னாடி நினைப்பேன், ஏன்டா இந்த லவ்வையும் பண்ணி தற்கொலை பண்ணிட்டு சாவுறீங்கன்னு. ஆனா இப்பதாண்டி புரியுது, உங்ககிட்ட மாட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாவறதோட அப்படி ஒரேடியா போய் சேர்றது எவ்வளவு மேல் போல இருக்கே.
அடுத்ததாக bala சூர்யாவை வச்சு நந்தா படத்தை இயக்குனார். இப்படம் சூர்யாவிற்கு பெரும் பாராட்டுக்களை பெற்று தந்தது.
சூர்யாவுக்கு பேர் வாங்கி தந்த நந்தா. அதுக்கு முன்னாடி அஞ்சாறு படங்களை பண்ணியிருந்தான்.
எனக்கு ஒரு யாருமா இருக்கா? உன் கூட இருக்கணும் போல இருக்குமா, என்னை ஒதுக்காதம்மா.
பின்பு விக்ரமையும் சூர்யாவையும் மையமாக வச்சு பிதாமகன் படத்தை எடுத்தாரு bala. விக்ரமிற்கு இப்படம் தேசிய விருதை பெற்று தந்தது. தொடர் வெற்றிகள், பாராட்டுக்கள், விருதுகள் என இருந்த பாலாவின் படத்தில் நடிக்க விஜயும் அஜித்தும் ஆசைப்பட்டனர். பாலாவின் இயக்கத்தில் நான் கடவுள் படத்தில் நடிக்க அஜித் ஒப்பந்தமானார். ஆனால் பாலாவிற்கும் அஜித்துக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமா அஜித் படத்திலிருந்து விலக ஆர்யா இந்த படத்துல நடிக்க ஒப்பந்தமானார்.
அஜித்தை வந்து நீங்க ரூம்ல கூட்டிட்டு போய் அடிச்சிட்டீங்க, பயங்கரமா செமையா சாத்திட்டீங்கன்னு அஜித் ஃபேன்ஸ்லாம் உங்க மேல கோச்சிக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்றது மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ரூமர் ஒன்று போயிட்டு இருந்தது.
ம்
என்ன சார் அது? என்னதான் நடந்தது?
இது வந்து அடித்தேன், ரூமுக்குள்ளே கதவை சாத்திட்டு மிதிச்சேன்றதெல்லாம் பத்திரிகைக்காரங்களோட கற்பனை. அதே சமயம் மன மனஸ்தாபம் வந்தது உண்மைதான், அதில் ஒன்றும் இது இல்லை.
என்ன நடந்தது?
இது அல்டிமேட்டு கேட்க வேண்டிய கேள்வி, என்கிட்ட ஏன் கேட்கணும்?
நான் கடவுளின் மூலம் காசி நகரத்தின் வாழ்க்கையையும் அகோரிகளின் வாழ்க்கையையும் பதிவு செய்தது மட்டும் இன்றி பிச்சைக்காரர்கள் எப்படி உருவாக்கப்படுகிறார்கள் என்பதையும் ரத்தம் சொட்ட சொட்ட பதிவு செஞ்சாரு bala. இந்த படத்திற்கான பின்னணி இசை பணியின் போது இளையராஜா படத்தின் இறுதி காட்சியை பார்த்துவிட்டு மென்டல் பையன் இப்படி அறமை இல்லாம எடுத்திருக்கானே என திட்டிருக்கார்.
நான் கடவுளுக்கு வந்து இது ரொம்ப அறமற்ற படம், இப்படி ஒரு கண்ணு தெரியாத பொண்ணை வந்து நீங்கள் வந்து கழுத்தறுத்து கொல்றதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னாரு. பட் வேறு வழி இல்லை, நீங்கள் தான் பண்ணி ஆகணும், இது மாதிரி இனிமேல் பண்ணாத, இந்த படத்தை விட்டுரு, நான் என்னமோ பண்ணி பண்ணிடுறேன், இனிமேல் இந்த மாதிரி தயவு செஞ்சு எடு எடுக்காதன்னு சொல்லி கேட்டுக்கிட்டார்.
நான் கடவுள் பாலாவிற்கு தேசிய விருதை பெற்றுத் தந்ததோடு சர்வதேச சினிமாவின் பார்வையையும் அவர் பக்கம் திருப்பியது.
சரி விடையா, மேல இருந்து எல்லாத்தையும் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு தானே இருக்கான்.
நம்மள மாதிரி ஈனப்பிறவிகளுக்கு ஏதையா சாமி?
பிதாமகனையும் நான் கடவுளையும் பார்த்துவிட்டு பாலு மகேந்திரா, உன் படங்கள்ல இருக்கிற வன்முறை எனக்கு பிடிக்கல, அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோ என கூறியிருக்காரு.
பாலாவுடைய நகைச்சுவை படம் எப்படி இருக்கும் என்கிறத அதை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை ஒருத்தனா நான் இங்கே நிற்கிறேன்.
நான் கடவுளுக்கு பிறகு அவன் இவன் படத்தை எடுத்தாரு பாலா. இந்த படத்துல விஷாலும் ஆர்யாவும் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சாங்க. இந்த படத்துல விஷால் மாறுகண் குறைபாடு உடைய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி உலக சினிமாவிலேயே அப்படி ஒரு கதாபாத்திரம் இல்லை என கருதப்படுது.
கண்ணு மாற்றி பண்ணுறதுங்கிறது கமல் சார் பண்ண முடியும், விட்டா விக்ரம் பண்ணலாம், சூர்யாவும் பண்ணலாம்.
ஓகே.
பட் அதுக்கு அடுத்து வந்து விஷால்னால மட்டும்தான் பண்ண முடியும்.
படத்துல அவன் இவன் எல்லாம் இருக்கான், பாலா இல்லை என விமர்சனங்கள் எழுந்தது. அவ்வளவுதான், பாலாவின் சரக்கு தீர்ந்து போய்விட்டது என அவரின் வளர்ச்சி பிடிக்காதவர்கள் பேசினார்கள்.
இந்த கதாபாத்திரம் இறந்தா தானே இம்பேக்ட் ஜாஸ்தி இருக்கும். ஐயோ, ஆ ஒரு இன்னசென்ட் இறக்குற போது தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் பெயின் கொடுக்கும்.
அவர்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல அதர்வா, வேதிகா, தன்ஷிகா நடிக்க பரதேசியாக வெளிவந்தது அப்படம். பிரிட்டன் இந்தியாவில் தேயிலை தோட்டத்தில் நடைபெற்ற கொடுமைகளை பற்றி பேசியது அந்த படம். பாலாவிற்கு பரதேசி பல சர்வதேச விருதுகளை பெற்று தந்தது. பரதேசிக்கு பின் தாரை தப்பட்டை அவருக்கு வர்த்தக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் பின்னடைவை தந்தது. மீண்டும் நாச்சியாரை துணை கொண்டு எழுந்தார் பாலா. ஜோதிகா, ஜி வி பிரகாஷ் நடித்த நாச்சியார் வர்த்தக ரீதியான வெற்றியை அவருக்கு பெற்று தந்தாலும் பழைய பாலாவை பார்க்க முடியல என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது.
Bloody Lilliput. பயலி.
அதன் பிறகு வர்மா படத்தோட சர்ச்சை கதை உலகம் அறிந்தது.
விக்ரம்.
விக்ரம் எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
பாலாவின் தனிப்பட்ட குணங்களின் மீதும் அவரின் பழக்க வழக்கங்களின் மீதும் அவர் படங்கள் பேசும் அரசியல் மீதும் பலருக்கு பலவிதமான விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த இயக்குநர்களில் பாலாவையும் தமிழ் சினிமாவின் சிறந்த படங்களின் பட்டியலில் பாலாவின் படங்களையும் யாராலும் தவிர்த்துவிட முடியாது. பாலா எனும் படைப்பாளியிடம் இருந்து பல வருடங்கள் கழித்து வரும் vanangaan பழைய பாலாவை நமக்கு மீட்டு தரும். யார் என்ன சொன்னாலும் இல்ல என்ன பேசினாலும் பாலா பாலாதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம WHITESHEET ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்க நண்பர்களுக்கு பகிருங்க.